கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்துல பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் இடத்துல நம்ம எல்லாருமே கிறிஸ்தவர்களா இருக்கிற ஒவ்வொருவருமே என்ன செய்வோம்னு பாத்தீங்கன்னா உபவாசிப்போம். அதாவது ஃபாஸ்டிங் ப்ரேயர் எடுப்போம். அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுவோம்னா, நாங்க நிறைய உபவாசிக்கிறோம், ஆஹ் உங்களுக்காக எல்லாம் செய்யறோம், ஆனா நீங்க எங்களை நோக்கி பாக்குறதில்ல, நாங்க கேட்கறதெல்லாம் எங்களுக்கு நீங்க செய்யறதில்ல, கொடுக்கறதில்லன்னு சொல்லி நிறைய குற்றப்படுத்துவோம். உபவாசிச்சு பிரயோஜனம் இல்லை அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுகிறத நாங்க கேட்கிறோம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி உபவாசிக்கணும்னு சொல்லி வேதத்துல ஆண்டவர் நம்மளுக்கு அருமையா கற்றுக் கொடுத்திருக்காரு. சும்மா உபவாசிங்கன்னு சொல்லாம எப்படி உபவாசித்தால் பிரயோஜனம், என்ன செய்தால் கர்த்தர் அதை ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான நன்மைகளை நமக்கு தருவார்னு சொல்லி ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, நாங்கள் வாச உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன, நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ நாங்கள் உப நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். உபவாசிக்கிற நாளிலே என்ன செய்யணும்? தேவ சமூகத்திலே காத்திருக்கணும். அவரை துதிக்கணும், அவரை பாடணும், அவரை போற்றி புகழணும், அவரை ஆராதிக்கணும், வேதம் வாசிக்கணும். இந்த மாதிரி காரியங்களை செய்யாம கட்டாயமாய் நம்ம வேலைகளை எல்லாம் செய்வோமானால் வெறும் பட்டினியாய் இருக்கிறது உபவாசமும் அல்ல, அது தேவனுக்கு பிரியமானதும் அல்ல. தேவனுக்காகவே அந்த நாளை ஆவி ஆத்துமா சரீரத்தை கொடுக்கிறது தான் உபவாசம். அப்ப ஆவி ஆத்துமா சரீரம் தேவனுக்குரியது. அதை கொடுத்து அதை ஒடுக்கி அவருடைய சமூகத்தில் அமர்ந்து மற்றவர்களுக்காக ஜெபித்து நம்முடைய நன்மைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் அது கேட்கப்படும். அதை விட்டுட்டு மத்தவங்க கெட்டு போகணும், இவங்க என்ன இப்படி பேசிட்டாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் சொல்லி அவரிடத்துல உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் பரலோகத்தை எட்டாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, புத்தி உள்ளவர்களாய் ஞானம் உள்ளவர்களாய் இந்த ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரத்தை முழுமையாய் வாசித்து புரிந்து கொண்டு மனதை ஹிருதயத்தை சுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அவருடைய பாதத்திலே உட்கார்ந்து நம்ம கேட்கும்போது நிச்சயமா உபவாசம் கேட்கப்படுது. அநேக நன்மைகள் கோடி கோடி ஜனங்கள் பெற்றுக்கொண்டும் இருக்கிறாங்க. நாமும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தரை துதிப்போம். ஆமென்.